கடந்த வாரம் வெளியான படங்கள்ல 90 ml என்ற ஆபாச படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. இந்த படத்தின் தமிழக தியேட்டர்கள் ரைட்ஸை 8 கோடி கொடுத்தது MG. அதன் அடிப்படையில வாங்கிய ட்ரைடன் ஆர்ட்ஸ் ரவீந்திரன் என்ற விநியோகஸ்தருக்கு சுமார் 5 கோடி நஷ்டம் வரும் என்று சொல்லப்படுது. அதர்வா நடித்த பூமராங் படத்தை வெளியிட அக்ரிமெண்ட் போட்ட ட்ரைடன் ரவிச்சந்திரன் 90 ml படத்தை பினாமி பெயர்ல வாங்கி வெளியிட முடிவு செய்ததோடு ஏற்கனவே அக்ரிமெண்ட் போட்டு வெளியிட ஒப்புக்கொண்டிருந்த பூமராங் படத்தின் ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சாரு. அவரது செயல் தயாரிப்பாளர்கள் மத்தியில புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அவர்களுடைய சாபமோ என்னமோ 90 ml படம் படு தோல்வியில முடிஞ்சிருக்கு. படம் வெளியான முதல் காட்சி மட்டும்தான் ஹவுஸ்ஃபுல்லான நிலையில அன்றைய தினத்தின் அடுத்தடுத்த காட்சிகளிலேயே தியேட்டர்கள்ல கூட்டம் இல்லாம போச்சு. ஆபாச படம் என்பதனால மக்கள் திரண்டு வருவாங்க என்று கணக்கு போட்ட ஆபாசத்தை விற்று பிழைக்கும் வியாபாரிகளின் முகத்துல மக்கள் கரிய பூசிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவியா நடிச்சு வெளியான 90 ml படத்தினை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.